kanchipuram கச்சபேஸ்வரர் திருக்கோவில் சித்திரை உத்திர பெருவிழா உற்சவத்தின் பத்தாம் நாள் வெள்ளித்தேர் உற்சவம். சுந்தராம்பிகை அம்மனுடன் வெள்ளித்தேரில் எழுந்தருளி உலா வந்த கச்சபேஸ்வரர். திரளான பக்தர்கள் வெள்ளித்தேரினை வடம் பிடித்து நான்கு ராஜ வீதிகளில் இழுத்துச் சென்றனர். விழாவில் முப்பது நிமிடம் தொடர் சிறப்பு வான வேடிக்கை நிகழ்ச்சி நடைபெற்றது. பக்தர்கள் மெய்சிலிர்த்து கண்டு மகிழ்ந்தனர். கோவில் நகரமான kanchipuram த்தில் உள்ள முக்கிய சிவாலயங்களில் ஒன்றானதும் திருமால் ஆமை வடிவில் வந்து சிவபெருமானாகிய ஈஸ்வரனை வணங்கி பேறு பெற்ற திருத்தலம் என அழைக்கப்படும் சுந்தராம்பிகை சமேத கச்சபேஸ்வரர் திருக்கோவிலில் சித்திரை உத்திர பெருவிழா உற்சவம் கடந்த நான்காம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கி காலை மாலை என இருவேளையிலும் பல்வேறு வாகனங்களில் சுவாமி வீதி உலா பத்து நாட்களாக வெகு விமர்சையாக நடைபெற்று வருகிறது. பங்குனி உத்திர பெருவிழாவின் பத்தாம் நாளான நேற்று இரவு வெள்ளித்தேர் உற்சவம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. வெள்ளித்தேர் உற்சவத்தை ஒட்டி சுவாமிக்கும் அம்பாளுக்கும் சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் செய்து திருவாவணங்கள் மலர் மாலைகள் அணிவித்து சிறப்பு அலங்காரத்தில் வெள்ளித்தேரில் எழுந்தருளச் செய்தனர். பின்னர் மேளதாளங்கள் சிவவாத்தியங்கள் முழங்க வெள்ளித்தேரினை பக்தர்கள் வடம் பிடித்து நான்கு ராஜ வீதிகளில் அரோகரா கோஷத்துடன் இழுத்துச் சென்றனர். வெள்ளித்தேரில் உலா வந்த kanchi கச்சபேஸ்வரரையும் சுந்தராம்பிகை அம்மனையும் வழியெங்கும் திரளான பக்தர்கள் காத்திருந்து தீபாராதனை காட்டி வணங்கி வழிபட்டு சென்றனர். வெள்ளித்தேர் உற்சவத்தை முன்னிட்டு விழாவில் முப்பது நிமிடம் தொடர் சிறப்பு வான வேடிக்கை நிகழ்ச்சி நடைபெற்றது. பக்தர்கள் மெய்சிலிருந்து கண்டு மகிழ்ந்தனர். விழா ஏற்பாடுகளை டி ரவி குடும்பத்தினர் சிறப்பாக செய்திருந்தனர்.